ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று காணப்போகும் பதிவு வீட்டு வாசல் எப்படி அமைக்க வேண்டும் என்று பார்ப்போம். முதலில் வீட்டின் அகலத்தை 9 பங்குகளாக பிரிக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு கிரகம் குடியிருப்பதாக ஐதீகம். இதன்படி நவகிரகம் இருக்கும் 9 பகுதிகளில் எந்த பகுதிகளில் வாசல் வைத்தால் நல்லது என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். ஒவ்வொரு பகுதியிலும் வாசல் வைத்து வீடு கட்டினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நாம் பார்ப்போம். 1 சூரியன். இந்த பாகத்தில் வாசல் வைத்து வீடு கட்டினால் தகப்பனார் மற்றும் அவரின் உடன் பிறந்தவர்களுக்கு ஆகாது. மேலும் அரசாங்கத்தால் தொல்லை ஏற்படும். சந்திரன். பெண்களுக்கு தொல்லை மற்றும் தண்ணி பிரச்சனைகள் ஏற்படும் இந்த பகுதியிலே. 3 செவ்வாய். சகோதரன் பகை, தீ விபத்து போன்றவை திகழும். எனவே வீட்டின் முதல் 3 பாகத்தில் வாசல் அமைக்கக்கூடாது. 4 புதன். இந்த பாகத்தில் வாசல் அமைத்தல் சிறந்தது. வீட்டின் வாசல் வைப்பது உத்தமமாகும். இதனால் வீட்டின் அபிவிருத்திகள் உண்டாகும். 5 குரு. குடும்பத்தில் வம்சம் வளரும், ஆண் குழந்தைகளுக்கு மிகச் சிறந்தது. 6 சுக்கிரன். பெண் சந்ததிகளுக்கு நல்லது, கலை மற்றும் தொழில் வளரும். 7 சனி. இந்த பாகத்தில் வாயர் வைக்கக்கூடாது, வைத்தால் திருட்டு பயம் உண்டாகும். 8 ராகு. இதுவும் சிறந்தது அல்ல, கடன் தொல்லை, கோர்ட் போன்ற வழக்குகள் உண்டாகும். 9 கேது. குல தெய்வ பூஜை செய்ய விடாமல் தடுக்கப்படும். அதனால் இதை வைக்கக்கூடாது, வியாதி ஏற்படும். இந்த 9 பாகத்தில் 4 அல்லது 5 சேர்த்து வாசல் வைக்கலாம். 5 மற்றும் 7 சேர்த்து வாசல் வைக்கக்கூடாது. 8ஆம் பாகத்தில் தனியாக வாசல் வைக்கலாம். 7, 8, 9 ஆம் பாகத்தில் வாசல் வைக்கக்கூடாது. நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.